திமுக முப்பெரும் விழாவை முன்னிட்டு திமுக தலைவர் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க திமுக இளைஞரணி தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தலின்படி திமுக சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி.கே. சேகர்பாபு அவர்கள் அறிவுறுத்தலின்படி வில்லிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஆ. வெற்றியழகன் எம்எல்ஏ ஆலோசனைப்படி சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகர் 3வது பிரதான சாலையில் வில்லிவாக்கம் மேற்கு பகுதி திமுக மாவட்ட பிரதிநிதி ஆர். கோபாலகிருஷ்ணன் அவர்களின் தலைமையில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை மற்றும் விலையில்லா மூக்கு கண்ணாடி வழங்கும் முகாம் சிறப்பாக நடைபெற்றது. முகாமை திமுக வில்லிவாக்கம் பகுதி செயலாளர் 8வது மண்டல குழு தலைவர் குவி ஜெயின் அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் சாவித்ரி வீரராகவன், சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வானவில் விஜய், சென்னை கிழக்கு மகளிர் அணி அமைப்பாளர் சுதா தீனதயாளன், மாநில தொழிலாளர் அணி இணை செயலாளர் வரதன் அவர்கள், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஜி. ஜே. பிரபு, பகுதி அவைத் தலைவர் ஜே.எஸ். பிரபு, பகுதி கழக துணை செயலாளர்கள் ராமமூர்த்தி, கலைசெல்வி, மனோகரன் மற்றும் பொருளாளர் ICF Suresh Babu, 94வது வட்ட கழக செயலாளர் சிட்கோ சேகர், 94வது வட்ட செயலாளர் ஆர். தீனதயாளன், 95வது வட்ட செயலாளர் ஜானி, வில்லிவாக்கம் மேற்கு பகுதி மாவட்ட பிரதிநிதி சுரேஷ் பாபு, வட்டக்கழக நிர்வாகிகள் Ganesan, P K. Gnanasekaran, Devaraj, C K. Prasad, Kubi Stalin, Borewell Ramaiah, Rajesh, வட்ட இளைஞரணி அமைப்பாளர் பாலாஜி, பகுதி துணை அமைப்பாளர்கள் மணிகண்டன், பழனி மேஸ்திரி, ஏழுமலை, ஏனைய கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் வட்டக்கழக துணை செயலாளர் கோனிகா பாஸ்கர், பகுதி தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் விஜய் மற்றும் ரிஸ்வான் பிலால் நன்றி கூறினார்கள்.